கும்பகோணம் அருகே நாச்சியார் கோவிலில் புதிதாக கட்டப்பட்டு வரும் காவல் நிலையத்தை தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி வாரிய கழக தலைவர் ஆய்வு மேற்கொண்டார். கும்பகோணத்தை அடுத்த நாச்சியார் கோவிலில் 2 கோடியே 65 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக காவல் நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. இந்த காவல் நிலையம் மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் வகையில் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. காவல் நிலையத்தில் வரவேற்பு அறை, சிசிடிவி கேமரா அறை மற்றும் வாகனங்களை நிறுத்தும் வசதியுடன் கட்டப்பட்டு வருகிறது. இதனை தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி வாரிய கழக தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் டிஜிபி சைலேஷ்குமார் யாதவ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் எனவும் காவல் நிலையத்தை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் பராமரிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ராஜி, ஆய்வாளர் ராஜேஷ் மற்றும் தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி வாரிய கழக ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் உடன் இருந்தனர்.